வணக்கம். இன்னைக்கு நம்ம எல்டாம்ஸ் ரோடில் இருக்கிற பாலசுப்ரமணிய சுவாமி கோவிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். அண்ணா சாலையிலேருந்து ரைட் ஹேண்ட் சைடு ஒரு ரோடு போகிறது பாருங்கள். அந்த ரோடில் நேராக போனீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் ஃபீட்டில் இந்த கோவிலை நம்ம அடையலாம். இந்த கோவில் வந்து ஆக்சுவலாக ஐநூறு வருடங்கள் பழமையானது என்று கூறப்படுகிறது. இங்கே வந்து வடக்கு மற்றும் கிழக்கு பார்த்த ரெண்டு கோபுரம் இருக்குது. கிழக்கு பார்த்த கோபுரத்துக்கு நேராக ராமலிங்கேஸ்வரர் சுவாமி சந்நிதி இருக்குது. இது முன்னால் வந்து ராமலிங்கேஸ்வரர் திருக்கோயில் தான் அழைக்கப்பட்டது. பின்னால் முருகன் வள்ளி தெய்வானை சந்நிதி வந்த உடனே அது ரொம்ப ஃபேமஸ் ஆயிட்டு பாலசுப்ரமணிய சுவாமி கோவில் என்றே தற்சமயம் அழைக்கப்படுகிறது. இங்கே என்னன்னாக்க முருகரை தவிர மற்ற எல்லா டெய்டிஸும் வந்து எமரால்டு ஸ்டோனால தான் பண்ணியிருக்காங்க. முருகருக்கு நேராக இருக்கிற மயில் கூட எமரால்டு அந்த ஸ்டோனில் வடிவமைக்கப்பட்டது. இங்கே இருக்கிற முருகர் வந்து நாலரை அடி உயரம், வள்ளி தெய்வானையோடு காட்சி தரார். பூச நட்சத்திர நாளன்று இந்த முருகரை வந்து தரிசித்தால் திருமண தடை நீங்கும் என்று நம்பப்படுகிறது. முருகருக்கு நேரில் வந்து அருணகிரிநாதர் சந்நிதி இருக்கு. சனீஸ்வரருக்கு தனிச்சந்நிதி, நவகிரக சந்நிதிகளும் இருக்கு. ராமலிங்கேஸ்வரர் சந்நிதிக்கு அருகிலேயே பர்வதவர்த்தினி அம்பாளுக்கும் சந்நிதி இருக்கு. அவரோட வலது பக்கம் வந்து விநாயகருக்கு ஒரு சந்நிதி இருக்கு. இந்த கோவில் வந்து இப்போ திருப்பணிகள் நடைபெற்று வருது. அதனால முருகர் சந்நிதியை மட்டும் பொதுமக்களுடைய பார்வைக்காக திறந்து வச்சிருக்காங்க. மற்ற எல்லா சந்நிதிகளும் வந்து மூடப்பட்டிருக்கு. இந்த திருப்பணிகள் முடியறதுக்கு ஒரு ஆறுலேருந்து எட்டு மாதங்கள் ஆகும் என்று கூறப்படுகிறது. இப்போ நம்ம தட்சிணாமூர்த்தியை தான் தரிசனம் பண்ணிட்டு இருக்கோம். அதே மாதிரி இங்கே நடராஜர், சிவகாமி அம்பாள் அவர்களும் வந்து அந்த ஒரு நடராஜ கூடம் இருக்கு, அங்கே வைத்து வழிபாடு செய்யப்படுகிறது. இந்த கோவில் வந்து ஒரு ரொம்ப இந்த எல்டாம்ஸ் ரோடு அப்படிங்கிறது வந்து ஒரு நெரிசலான பகுதி. அந்த நெரிசலான பகுதியில் வந்து இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. நீங்கள் இந்த கோவிலுக்கு வருதா இருந்தாக்கா டூ வீலரில் வரலாம். ஆனால் கார் கொண்டு வந்தீங்கன்னா பார்க் பண்ண முடியாது, அது ஒண்டி பார்த்துக்கோங்க. ஒரு எட்டு மாதம் கழித்து உங்களுக்கு குடமுழுக்கு நடைபெற்ற பிறகு வந்தீங்கன்னாக்கா இந்த கோவில் வந்து முழுமையாக நீங்கள் கோவிலை ரசித்து பார்க்கலாம். இங்குள்ள முருகர் வந்து சக்தி வாய்ந்த முருகராக மக்களால் அறியப்படுகிறார். அதனால் அந்த பூசம் நட்சத்திரத்திலிருந்து கண்டிப்பாக வாழ்க்கையில் முன்னேற்றம் வேண்டுவோர், திருமண தடை நீக்கம் வேண்டுவோர் முதலியெல்லாம் வந்து இந்த முருகனை அர்ச்சனை பண்ணி தரிசித்து நலம் பெறலாம். இந்த போல மற்றொரு அழகான வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது CHANNEL RIVER OAKS. நன்றி, வணக்கம்.